அத்தைக்கு மீசை முளைத்தால் சித்தப்பா அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. இந்த பழமொழியை கேட்கறதுக்கு வேடிக்கையாக இருக்கும். ஆனால் தமிழ் வழியில் அழகான உறவு முறைகளை சொல்கிறது தான் இந்த பழமொழி. நம்ம அப்பா கூட பிறந்த சகோதரிகளை அத்தை அப்படின்னு கூப்பிடுவோம். சகோதரர்களை பெரியப்பா இல்லைன்னா சித்தப்பா அப்படின்னு கூப்பிடுவோம். ஆனால் இரண்டு உறவு முறைகளுமே நம்ம தகப்பன் வழியில் வர்ற உறவு முறை தான். அதில் எந்த வேறுபாடும் இல்லை. அப்பா கூட பிறந்த சகோதரியை நம்ம ஆசையாக அத்தைன்னு கூப்பிடுறோம். அதே உறவு முறை தான் சித்தப்பா பெரியப்பா. அப்பா ஸ்தானத்துக்கு ரெண்டு பேருமே சமமானவர்கள் தான் அப்படின்றத விளக்குறது தான் இந்த பழமொழி. அத்தை அவங்க பெண் பால் அப்படின்றதுனால அத்தைன்னு கூப்பிடுறோம். அதுவே அவங்க ஆண் பாலா, அதாவது சகோதரனா இருந்தால் அவங்கள நம்ம பெரியப்பா இல்லைன்னா சித்தப்பான்னு கூப்பிடுவோம். இங்கே ஒருவேளை சித்தப்பா அப்படின்றது தான் குறிப்பிட்டிருக்கலாம். ஆனால் ரெண்டு பேருமே நம்ம தகப்பனோட பிறந்தவங்க தான். அத்தைக்கு மீசை முளைத்தால் சித்தப்பா அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. இந்த பழமொழியை கேட்கறதுக்கு வேடிக்கையாக இருக்கும். ஆனால் தமிழ் வழியில் அழகான உறவு முறைகளை சொல்கிறது தான் இந்த பழமொழி. நம்ம அப்பா கூட பிறந்த சகோதரிகளை அத்தை அப்படின்னு கூப்பிடுவோம். சகோதரர்களை பெரியப்பா இல்லைன்னா சித்தப்பா அப்படின்னு கூப்பிடுவோம். ஆனால் இரண்டு உறவு முறைகளுமே நம்ம தகப்பன் வழியில் வர்ற உறவு முறை தான். அதில் எந்த வேறுபாடும் இல்லை. அப்பா கூட பிறந்த சகோதரியை நம்ம ஆசையாக அத்தைன்னு கூப்பிடுறோம். அதே உறவு முறை தான் சித்தப்பா பெரியப்பா. அப்பா ஸ்தானத்துக்கு ரெண்டு பேருமே சமமானவர்கள் தான் அப்படின்றத விளக்குறது தான் இந்த பழமொழி. அத்தை அவங்க பெண் பால் அப்படின்றதுனால அத்தைன்னு கூப்பிடுறோம். அதுவே அவங்க ஆண் பாலா, அதாவது சகோதரனா இருந்தால் அவங்கள நம்ம பெரியப்பா இல்லைன்னா சித்தப்பான்னு கூப்பிடுவோம். இங்கே ஒருவேளை சித்தப்பா அப்படின்றது தான் குறிப்பிட்டிருக்கலாம். ஆனால் ரெண்டு பேருமே நம்ம தகப்பனோட பிறந்தவங்க தான். அத்தைக்கு மீசை முளைத்தால் சித்தப்பா அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. இந்த பழமொழியை கேட்கறதுக்கு வேடிக்கையாக இருக்கும். ஆனால் தமிழ் வழியில் அழகான உறவு முறைகளை சொல்கிறது தான் இந்த பழமொழி. நம்ம அப்பா கூட பிறந்த சகோதரிகளை அத்தை அப்படின்னு கூப்பிடுவோம். சகோதரர்களை பெரியப்பா இல்லைன்னா சித்தப்பா அப்படின்னு கூப்பிடுவோம். ஆனால் இரண்டு உறவு முறைகளுமே நம்ம தகப்பன் வழியில் வர்ற உறவு முறை தான். அதில் எந்த வேறுபாடும் இல்லை. அப்பா கூட பிறந்த சகோதரியை நம்ம ஆசையாக அத்தைன்னு கூப்பிடுறோம். அதே உறவு முறை தான் சித்தப்பா பெரியப்பா. அப்பா ஸ்தானத்துக்கு ரெண்டு பேருமே சமமானவர்கள் தான் அப்படின்றத விளக்குறது தான் இந்த பழமொழி. அத்தை அவங்க பெண் பால் அப்படின்றதுனால அத்தைன்னு கூப்பிடுறோம். அதுவே அவங்க ஆண் பாலா, அதாவது சகோதரனா இருந்தா அவங்கள நம்ம பெரியப்பா இல்லைன்னா சித்தப்பான்னு கூப்பிடுவோம். இங்கே ஒருவேளை சித்தப்பா அப்படின்றது தான் குறிப்பிட்டிருக்கலாம். ஆனால் ரெண்டு பேருமே நம்ம தகப்பனோட பிறந்தவங்க தான்.